பிசாசின் கட்டிலிருந்து விடுதலை தர யாருக்கு மட்டும்தான் முடியும்? ஜெப ஆலய தலைவனுக்கு முடியாது, இயேசுவுக்கு மட்டும்தான் முடியும். அவருடைய ஒரு தொடுதல் போதும், 18 வருஷ கட்டு ஒண்ணும் இல்லாம ஆகும். நம்ம பாடணும், உங்க வல்லமைகள் குறைந்து போகவில்லை, உங்க உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை, உங்க நல்ல கையை தட்டி ஏசப்பா உங்க நாமத்தில். Glory. சரம கலபரம
உங்க நாம
ரதனமரா.
நடக்கு,
பேய்கள் ஓடுது, பேய்கள் ஓடுது, நோய்கள் தீருது, பாவங்கள் பறந்தோடுது, பேய்கள் ஓடுது. Glory.
நோய்கள் தீருது,
சரப கம மலரா. ஓ ஹல்லேலூயா. உங்க வல்லமைகள் குறைந்து போகவில்லை.
உங்க உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை, உந்தன் வல்லமைகள் குறைந்து போகவில்லை, உங்க உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை.
ஆமென். மந்திர சூனியம், மந்திர சூனியம், செய்வினை கட்டுகள் இன்றே நம் இயேசு உடை தெரிவார். ஆமென்.
மந்திர சூனியம் செய்வினை கட்டுகள் இன்றே நம் இயேசு உடைத்தறிவார்.
Glory. ஓடரலமரே ஆவியானவர் நமக்குள் இருப்பதால் உலகத்தை நாம் கலக்கிடுவோம். இயேசுவின் நாமத்திலே.
ஆவியானவர் நமக்குள் இருப்பதால் உலகத்தை நாம் கலக்கிடுவோம்.
ஆமென். உங்க வல்லமைகள்
குறைந்து போகவில்லை, உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை, வல்லமைகள் குறைந்து போகவில்லை, உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை.
ஓடரபா சதரபா கலரபா ரிபரா மதனலா ஹச்சரபாபா. ஜீசஸ், ஏசப்பா, ஏசப்பா,
உங்க நாமத்தில்
அற்புதங்கள் நடக்குது.
ஏசப்பா, உங்க நாமத்தில் அற்புதங்கள் நடக்குது,
ஆமென். Glory. ஆமென். பேய்கள் ஓடுது, நோய்கள் தீருது, சாபங்கள் பறந்தோடுது.
பேய்கள் ஓடுது,
ஓடரபல கதனர மாமா.
பாவங்கள் பறந்தோடுது.
ஆமென். சாத்தானின் சதிகளா, சாபத்தின் வாழ்க்கையா, இன்றே நம் இயேசு உடைத்தறிவார். ஆமென்.
சாத்தானின் சதிகளா, சாபத்தின் வாழ்க்கையா, இன்றே நம் இயேசு உடைத்தெறிவார்.
Glory. Glory. ஆமென். துதியின் ஆயுதம் நமக்குள் இருப்பதால் அசுத்த ஆவியை துரத்திடு இயேசுவின் நாமத்திலே.